Hello friends, நான் உங்கள் Faizal பேசுகிறேன். tajmahal ஏலத்துக்கு வந்த கதை தெரியுமா? 1830இல் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக பதவியேற்ற williambentinck தான் tajmahalஐ ஏலம் விடுறதுன்னு முடிவு பண்ணார். williambentinck யார் தெரியுமா? வில்லியம் பெண்டிங்கினுடைய ஆட்சியில் தான் இந்தியாவில் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு இருந்த ஒரு கலாச்சாரத்தை சட்டத்தின் மூலமாக ஒழித்து கட்டினவர் இந்த williambentinck தான். இந்த williambentinck என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கிழக்கிந்திய கம்பெனியுடைய நிர்வாகத்தை சீர் செய்யணும், அதனுடைய நிதி நிர்வாகத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய முயற்சிகள் எடுக்கிறார். அந்த முயற்சியின் பயனாக அரசு ஊழியர்களுடைய ஊதியத்தை குறைக்கிறார். இராணுவத்தினுடைய அதிகாரிகளுக்கான ஊதியத்தை அவர் குறைக்கிறார். இந்த வகையில் அவருக்கு ஒரு யோசனை தோணுது. தாஜ்மஹாலுடைய ஒவ்வொரு கல்லை எடுத்து விற்றாலே சில ஆயிரம் போகுதுன்னு மக்கள் பேசிக்கிறாங்க. நம்ம ஏன் அந்த தாஜ்மஹாலையே ஏலம் விட்டு அதில் வர்ற பல கோடி ரூபாயை நம்ம அரசினுடைய நிதியில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி 1831இல் தாஜ்மஹாலை ஏலம் விடுற திட்டத்தை அறிவிக்கிறார். அந்த ஏலத்தில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ அதிகபட்ச ஏலம் 2 லட்சம் தான் போகுது. இதனால் கோபமடைந்த williambentinck ஏலத்தை நிறுத்தி மறுபடியும் ஏலத்தை தள்ளி வைக்கிறார். மீண்டும் 1832இல் மறுபடியும் தாஜ்மஹாலை ஏலம் விடும் திட்டத்தை அறிவிக்கிறார். அப்போயும் நிறைய பேர் வர்றாங்க. அந்த ஏலத்தில் ஜெய்ப்பூரை சேர்ந்த லட்சுமி செயின் ஜெயின்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரர் 7 லட்சத்துக்கு தாஜ்மஹாலை ஏலம் கேட்கிறார். அந்த தொகையும் கட்டுப்படியாதனால williambentinck என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஏலம் விடுற திட்டத்தை மறுபடியும் ஒத்தி வைக்கிறார். இதை கேள்விப்பட்ட tajmahal கட்டிட பணியில் இருந்த அந்த கட்டிட பணியாளர்கள் வாழ்ந்த தாஜ் தஞ்ச் பகுதியினுடைய மக்கள் கலவரத்தில் ஈடுபடுறாங்க. இந்த செய்தி அறிந்த பிரிட்டன் நாடாளுமன்றம் வில்லியம் பெண்டிங்க்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. தாஜ்மஹாலுடைய ஏலத்திட்டத்தை உடனே கைவிடுங்க, அதை உடனே நிறுத்தி வைங்கன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்த உடனே williambentinck அந்த திட்டத்தை கைவிடுறார். அதற்கு பிறகு இந்தியா விடுதலை அடைகிற வரைக்கும் tajmahal ஏலத்துக்கு வரவே இல்லை. அன்னைக்கு மட்டும் அந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபடலை அப்படின்னா இன்னைக்கு tajmahal நம்மளுடைய பொது சொத்தாக இருந்திருக்காது, அது தனியார் சொத்தாக தான் இருந்திருக்கும். இந்த தகவல் பற்றி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.